VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அமைச்சர் kn Nehru அவர்கள் வந்து பீதியிலே இருக்கிறார். ஏனென்றால் அவர் மீது வழக்கு பதிவு பண்ணுங்க, அவர் துறை சார்ந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு கிட்டத்தட்ட ஒரு தலைக்கு இருபத்தி ஐந்து லட்சத்திலிருந்து முப்பத்தி ஐந்து லட்சம் வரைக்கும் லஞ்சம் வாங்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் முறைகேடு இதுல நடந்திருக்கிறது, மோசடி நடந்திருக்கிறதுன்னு சொல்லி அமலாக்கத்துறை ஒரு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கம் கொண்ட அறிக்கையை தமிழ்நாடு டிஜிபிக்கு அனுப்பி வச்சு, இந்த மாதிரி ஒரு ஊழல் நடத்துறதுக்கு நாங்க வேற விஷயமா ரைடுக்கு போனோம், அந்த இடத்துல இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்கிறது, இந்த ஊழலை நீங்க விசாரிக்கணும், இந்த மோசடியை நீங்க விசாரிக்கணும், வழக்கு பதிவு செஞ்சு அப்படின்னு இவங்க ஆதாரத்தோட இடி என்ன பண்ணுச்சுனாக்க தமிழ்நாடு காவல்துறைக்கு அனுப்பிடுச்சு. இந்த தமிழ்நாடு காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு நாம இப்ப பார்க்கணும். ஆனால் இவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இடி நிச்சயமாக நீதிமன்றத்தை அணுகும். நீதிமன்றம் நிச்சயமாக தமிழ்நாடு காவல்துறையை வழக்கு பதிவு பண்ண சொல்லும். இவர்கள் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கோ அல்லது வருமான வரித்துறைக்கோ இவர்கள் வழக்கை வந்து மாத்தி விடுவாங்க, அவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவாங்க. அப்படி எஃப்ஐஆர் ஒருவேளை பதிவு செய்யப்பட்டால் அமலாக்கத்துறை நேரா எங்க போய் நிற்கும்? kn Nehru அவர்களுடைய வீட்டினுடைய கதவை தட்டிட்டு வீட்டுக்குள்ள புகுந்து சோபா செட்டுல காலு மேல காலை போட்டுட்டு உக்காந்துகிட்டு இருக்கோம். அப்ப kn Nehru அவர்கள் பீதியிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காரு, ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கிறாரு. ஏன்னாக்க கட்சி இவருக்கு சப்போர்ட்டா குரலே எழுப்பல. இப்போ செந்தில் பாலாஜியை வந்து கைது பண்ணாங்க. அப்போ முதலமைச்சர் என்ன பண்ணாரு? பெரிய வீடியோ போட்டாரு, ஏ தொட்டுப்பார், சீண்டிப்பார், நக்கிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு விட்டாரு. அதை எல்லாரும் போட்டு ட்ரோல் பண்ணதுல, யோ அவன் ஊழல் பண்ணி ஜெயில கொண்டு போய் போடுறாங்க, அவனுக்கு எதிராக ஒரு அவனுக்கு ஆதரவாக ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இப்படி வீடியோ போடுறாரு, வெக்கமா இல்லையா ஒரு குற்றவாளிக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டு நல்லா வறுத்து கிழிச்சு எடுத்திருந்தாங்க. அதனால ஒருவேளை இவருக்கும் வீடியோ போடலையா என்னவோன்னு தெரியல. ஆனால் கட்சியாவது இவருக்கு தார்மீக பொறுப்பேற்று பின்னாடி நிக்கணும்ல. ஏன்னா இப்போ kn Nehru வந்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா அப்படியே மொத்தமாவா அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவாரு. அந்த நூறு சதவீதம் சம்பாதிக்கிறாங்கனாக்கா அதுல இருபது சதவீதம் அமைச்சருக்கு, மீதி எண்பது சதவீதம் யாரு கொடுக்கணும்? குடும்பத்துக்கு கொண்டு போய் கட்டிடணும், பார்ட்டி ஃபண்டா கொண்டு போய் குடும்பத்துக்கு கட்டிடணும். அப்போ முக்காவாசி அந்த பணத்துல கொள்ளை அடிச்சு தின்னது ஸ்டாலின் குடும்பம் தான். அப்போ ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கட்சி இவருக்கு ஆதரவாக அறிக்கை விடணும், கட்சி இவருக்கு ஆதரவா இருக்கணும்ல. எங்கள் அமைச்சர்களை முடக்க பார்க்கிறது, நாங்கள் வந்து எந்த வழக்கு போட்டாலும் நாங்கள் எதிர்கொள்வோம்னு கட்சி தானே சொல்லணும். ஆனா இந்த கட்சி வாயை திறக்காம எல்லாம் அமைதியா இருக்காங்க. செந்தில் பாலாஜிக்காக பொங்கனவன், செந்தில் பாலாஜிக்காக ஆறுதல் தெரிவிச்சவன் எல்லாம் இன்னைக்கு நவதுவாரத்தையும் மூடிக்கிட்டு இருக்கான் kn Nehru விவகாரத்துல. அப்ப kn Nehru வந்து நாம வந்து தனிமைப்பட்டு விட்டோமோ அப்படின்னு வந்து அவர் அச்சப்பட்டு நிற்கிறாரு. இதுல இன்னொரு விஷயமும் என்னன்னாக்க, இந்த ஊழல் அமைச்சர்கள் இப்ப ஊழல் கேஸ் எல்லாம் மாட்டி வந்து அவங்களுக்கு நாம ஆதரவா பேசணும்னாக்க ஒருவேளை அது ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் எதிரொலிக்கணும் கூட திமுக அஞ்சலாம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இதற்கும் வாய்ப்பு இருக்கு, எதுக்குமே வாய்ப்பு இல்லை நம்மளால சொல்ல முடியாதுல்ல. அப்ப kn Nehru அவர்கள் நாம விசாரிக்கும் போது kn Nehruடைய ஆதரவாளர் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காங்க, செந்தில் பாலாஜி அதிமுகவுல இருந்து வந்தவர், அவருக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு முதலமைச்சரே வேலை செஞ்சாரு. ஆனா இவங்க எல்லாம் பரம்பரை திமுக, ஆனா இவங்கள கண்டுக்கவே மாட்டாருங்க. மன உளைச்சல்ல இருக்காரு. எப்படியும் உள்ள போயிடுவோம், செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்ச மாதிரி ஒரு வருஷமாவது நம்மளை தூக்கி உள்ள வச்சிருவாங்க அப்படின்னு கே என் நேருவுக்கு தெளிவா தெரியும். ஏன்னாக்க அந்த ஆதாரம் அப்படி வசமா சிக்கிருக்கு ஆதாரம். கே என் நேருவினுடைய தம்பி ரவிச்சந்திரன், அவருக்கு சொந்தமான, அதாவது கே என் நேருடைய பினாமி அவர் தம்பி, அவருக்கு சொந்தமான ஒரு தனியார் நிறுவனத்துல அதுல வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் கிட்ட அவர்கள்ட்ட ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அந்த நிறுவனத்துல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. இது வலுவான ஆதாரம், ஒண்ணுமே பண்ண முடியாது, உடைக்கவே முடியாது. சாலிட் எவிடன்ஸ் அவங்க கையில மாட்டிட்டு இருக்கு. எத்தனை பேர் வந்து பணியிடங்கள் போட்டிருக்காங்க, அவங்களுடைய வாட்ஸ்அப் சேட்டிங் உட்பட அவங்களோட மார்க் ஷீட் உட்பட எல்லாமே மாட்டிருக்கு வசமா. அப்ப கே என் நேருவுக்கு நல்லா தெரியுது, நாம மாட்டிக்கிட்டோம், எப்படியும் உள்ள தூக்கி வச்சு குமுற போறானுங்க, ஒரு வருஷமாவது வச்சு குமுறுவானுங்க, இந்த எலெக்ஷன் வரைக்குமாவது நம்மளை தூக்கி உள்ள வைப்பானுங்க, அதற்கான சூழல் அத்தனையுமே அமையுது. நீங்க கரெக்டா பாருங்களேன், மத்த எந்த ஊழல் அமைச்சர்கள் மீதும் எடுக்காத நடவடிக்கைய இந்த அமலாக்கத்துறை கே என் நேரு மேல எடுத்திருக்கு. ஏன்னா மத்த அமைச்சர்கள் மேல நிறைய வழக்கு இருக்கு, துரைமுருகன் மேல மணல் திருடின வழக்குலாம் இருக்கு. இப்படி இருக்கும்போது இவர் மீதான ஆதாரங்களை மட்டும் பைண்டிங் பண்ணி இவ்வளவு பெரிய பண்டலை காவல்துறைக்கு அனுப்பி நீ எஃப்ஐஆர் போடுன்னு சொல்லுதுன்னா, நீ எஃப்ஐஆர் போட நான் உள்ள வந்துருவேன் அப்படின்னு இடி சொல்லுதுன்னா, அப்ப கே என் நேருவை அமுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு பக்காவா ப்ராப்பரா பிளான் போட்டு அமலாக்கத்துறை வேலை செய்து பாருங்க. இவரு கே என் நேரு எந்த அளவுக்கு மன உளைச்சல்ல மன விரக்தியில இருக்கிறாருனாக்க, சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்வு, அதாவது திருச்சியில வந்து திருச்சியினுடைய மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. திருச்சியில நடந்த ஒரு நிகழ்வுல கே என் நேரு பங்கேற்கிறாரு. அதுல வைரமணி ஏந்திரிச்சு என்ன பேசுறாருனாக்க, கட்சிக்காரன் ஒருத்தன் கூட என்ன மதிக்க மாட்டான், நான் மாவட்ட செயலாளரா பேருக்கு தான் இருக்கிறேன், என் புகைப்படத்தை எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் போட மாட்டான், என் பேரை எந்த நிகழ்ச்சியிலையும் போட மாட்டான், என்னை கூப்பிடாமலே விழா நடத்துறானுங்க, இதுக்கு நான் கட்சியில இருக்க இருக்கணுமா வேணாமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, நான் ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாமா அப்படின்னு கூட யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கே என் நேரு முன்னாடியே அந்த வைரமணி வந்து அந்த மேடையில பொது மேடையில புலம்பி தள்ளிட்டாரு. அவர் அப்படி புலம்பி தள்ளினோடனே கே என் நேருகிட்ட எந்த ரியாக்ஷனும் இல்ல, அவர் மாட்டு எந்திரிச்சு அவர் மாட்டு போயிட்டாராம், எதுவுமே பேசலையா கே என் நேரு அவர்கள் இந்த இந்த சம்மந்தம் பத்தி. அப்போ என்னன்னாக்க, யோ நானே குமுறிக்கிட்டு இருக்கேன், என்னையே தூக்கிட்டு போய் எப்போ வச்சு குமுற போறானுங்கன்னு தெரியல, ஏன் டவுசரே இங்க கலண்டி போய் கிடக்குது, இதுல நான் உன் பஞ்சாயத்தை வேற பாப்பனா, என் பஞ்சாயத்தே பெரிய பஞ்சாயத்தையா இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளவு மன உளைச்சல் இருக்காரு. அந்த இடத்துல எழுந்திரிச்சு அப்படிலாம் இல்லப்பா நான் சொல்றேன்ப்பா, கட்சிக்காரங்க இனிமேல் ஒழுங்கா பார்த்து நடந்துங்க அப்படின்னு கே என் நேரு சொல்லிருக்கலாம்ல, ஆனா எதுவுமே பேசலையா. ஏன்னா அவர் அவ்வளவு மனவேதனையில இருக்காரு, அவர் மாற்றி எந்திரிச்சு சோகமா போயிட்டே இருந்தாராம். அவ்வளவு மன உளைச்சல்ல இருக்கிறாரு கே என் நேரு. எப்படி அவருடைய திருச்சி மாவட்டத்திலேயே அங்க நடந்த கூட்டத்திலேயே அவர் அவ்வளவு சோகமாக அவ்வளவு குற்றச்சாட்டுகளை ஒரு மாவட்ட செயலாளர் வைக்கும் போது அதை அப்படியே கடந்து கண்டும் காணாமல் ஒண்ணுமே பேசாம அவர் மாட்டும் அமைதியா எழுந்திரிச்சு போயிட்டாராம். அப்ப எவ்வளவு மன உளைச்சல் இருக்காரு கே என் நேரு. அப்போ பயம் வந்துருச்சு, தூக்கி உள்ள வச்சிருவாங்க. ஏன்னா வயசான காலம், கொஞ்சம் இளம் ரத்தமா இருந்தா கூட உள்ள போயிட்டு வெளியில வந்துட்டு புனித போராளி மாதிரி வரலாம். வயசான காலத்துல உள்ள போகும்போது எல்லாரும் என்ன நினைப்பாங்க, யோ ஆட்டம் போட்டல்ல இப்ப திருச்சியே குதூகலமா இருக்கும். அதுவும் அன்பில் மகேஷுடைய ஆதரவாளர் சொல்ல வேணும், குதூகலமா பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவாங்க. ஆட்டமாயா ஆட்டம் போட்ட அடங்கிட்டியா, நீ பண்ண அட்டுழியத்துக்கெல்லாம் இது உனக்கு வேணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துருவாங்க. நாமளும் அந்த மைண்ட் செட் தான் இருக்கோம். இவனுக்கு போடாத ஆட்டமா, சம்பாதிக்காத பணமா, அடிக்காத கூத்தா, எவ்வளவு ஏவலமா பச்சை பச்சை கெட்ட வார்த்தையால திட்டுறானுங்க அவனுங்க கட்சிக்காரன். அவனே கே என் நேரு திட்டின வீடியோலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எந்த மனுஷனாயா அப்படி திட்டினா இவனுக்கு இன்னும் வேணுயான்னு. அது மட்டும் இல்லாம இன்னொரு சம்பவம் என்னன்னாக்க, சீர்காழியில இருக்கக்கூடிய சட்டநாதர் ஆலயம், அந்த சட்டநாதர் ஆலயத்திற்கு kn Nehru அவர்கள் வந்து வழிபட போயிருக்காரு. அதாவது சட்டநாதர் ஆலயத்துக்கு போனாக்க சட்ட சிக்கல் தீரும் அப்படின்னு ஒரு பரவலான ஒரு பேச்சு இருக்கு. உண்மையை சொல்லணும்னா அது சட்டநாதர் இல்ல, சட்டைநாதர். சட்டை சட்டைநாதர், சட்டநாதர் அல்ல. அது காலப்போக்குல சட்டநாதரா மாறிடுச்சு. இந்த பணம் சம்பாதிப்பவங்க, அந்த கோயிலுக்கு போவாங்க, இந்த கோயிலுக்கு பரிகாரம் சொல்றவங்க, அவங்களுடைய திருப்திக்காக அது சட்டநாதர் ஆலயம். நாளடைவில் வந்து சட்டநாதர் சட்டநாதர்னு மாறி போச்சு. ஆனா உண்மையான பேரு சட்டைநாதர். அப்போ சட்டநாதர் சட்டநாதர்னு பெயர் மறுன உடனே எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டாங்கனாக்க, இது சட்டநாதர், ஏதோ ஒரு அரசியல் சட்டமே என்னமோ இயற்றப்பட்டு அந்த சட்டத்துக்கு அதிகாரமாக அந்த தெய்வம் இருக்குது அப்படின்ற ஒரு மனநிலை மக்கள் மத்தியில பதிஞ்சிச்சு. ஆனா உண்மையான பெயர் சட்டைநாதர். அப்ப இவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டாங்கனாக்க, ஏதாவது சட்ட சிக்கல்னாக்க சட்டநாதர் ஆலயம் போய் வழிபட்டாக்க இந்த சட்ட சிக்கல் நீங்கிடும் அப்படின்னு இவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அதே போலதான் kn Nehru அவர்களும் என்ன பண்ணிட்டாருனாக்க, சீர்காழியில இருக்கக்கூடிய சட்டைநாதர் ஆலயத்துக்கு, அவர் பார்வையில் சொல்லுவோம், சட்டநாதர் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சிருக்காரு, இவருடைய சட்ட சிக்கல்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு. அப்போ முழுக்க முழுக்க கடவுள் எதிர்ப்பையே பேசி வளர்ந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப கடவுளை தேடி விடுங்க ஓடிக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப கடவுள் தான் காப்பாத்தணும் திமுகவை இனிமே. அப்போ இவங்க kn Nehru என்ன சொல்ல வர்றாருனாக்க, திமுக காரனை இனிமே நம்ப மாட்டேன், திமுக தலைமையை நம்ப மாட்டேன், இனிமே கடவுள் தான் நம்மளை காப்பாத்தணும்ன்ற முடிவுக்கு kn Nehru வந்துட்டாரு. அப்போ சட்டநாதர் ஆலயத்துக்கு போயிட்டு அங்க வழிபாடு செஞ்சுட்டு மனமுருகி வேண்டி இருக்காரு, எப்படியாவது இந்த கேஸ்ல இருந்து என்னை காப்பாத்தி விட்டுரு சாமி, சட்டநாதர் சாமி, என்னை எப்படியாவது இந்த கேஸ்ல இருந்து காப்பாத்தி விட்டுருன்னு போயிட்டு அங்க போய் வேண்டுதல் பண்ணிட்டு வந்திருக்காரு. கடவுள் வந்து நல்லவனுக்கு தாங்க உதவுவாங்க, கெட்டவனுக்கு எப்படியா உதவுவாங்க? நான் ஊழல் கூட என்ன பங்கு கேட்கிற, பங்குக்கு கூப்பிடுறியா நான் சட்டநாதர் சாமிய? நீ ஊழல் பண்ணி கொள்ளை அடிச்ச பணத்தை சேர்த்து வச்சதுல என்ன பங்கா கொடுக்க போற அவருக்கு? அப்போ நீ பாவம் பண்ணதுக்கு உன் பாவத்துக்கு துணையாக கடவுளையே கூப்பிடுறனா நீ எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்ப? உண்மையாகவே அந்த கடவுள் மட்டும் உயிர் வந்து எழுந்திருச்சு வந்திருந்தாருனாக்க அதே இடத்துல kn Nehru போட்டு பொழந்திருப்பாரு. ஊழல் பண்ணி திருடி சம்பாரிச்சு சேர்த்துட்டு ஊரா வீட்டு வயித்தெல்லாம் அடிச்சு தாலி எடுத்து சம்பாரிச்சு சேர்த்துட்டு என்னை பங்குக்கு கூப்பிடுறியாடான்னு சொல்லி அதே இடத்துல எழுந்திருச்சு வந்து மிதிச்சிருப்பாரு. அப்போ kn Nehru அவர்கள் எந்த அளவிற்கு மன உளைச்சல்ல இருக்காரு, எந்த அளவிற்கு ஒரு விரக்தியில இருக்கிறாரு என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. ஏன்னா சுத்திரி ரவுண்டு கட்டிட்டாங்க. அதனாலதான் இப்ப கோவில் கோயிலா ஏறி இறங்கிட்டு இருக்காரு. பண்ண பாவத்தை தீக்கிறதுக்கு எப்படியாவது என்ன காப்பாத்தி விடுங்க, நான் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு kn Nehru கோவில் கோயிலா எழுதி அம அலைஞ்சிட்டு இருக்காரு. அதுக்கு பேசாம நீங்க உருண்டு ஓடி போய் பாஜக மோடி அமித்ஷா காலில் விழுந்தனா கூட காப்பாத்துவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னாக்க டாஸ்மாக் ஊழல் வழக்குல உதயநிதி ஸ்டாலின் அவர்களை காப்பாற்றுவதற்கு எப்படி இங்கிருந்து முதலமைச்சர் கும்பிடு போட்டுக்கிட்டே போனார்ல உருண்டுகிட்டே, ஆஹ் உருண்டுகிட்டே டயலாக் பேசிட்டு போனார்ல, அதே மாதிரி உங்களை காப்பாத்துறலாம் ஸ்டாலின் போக மாட்டாரு. உங்களை காப்பாத்திக்க நீங்க வேணா பாஜக காலில் விழுந்தீங்கன்னாக்க கண்டிப்பா காப்பாற்றி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஆலயத்தின் படிகளை ஏறுவதை விட அவர் இன்னும் கஷ்டம் தான் கொடுப்பாரு. நீ பண்ண பாவத்துக்கு என்ன பங்கு கேட்கிற யாரா, பங்கு கூப்பிடுற யாரான்னு சொல்லிட்டு. அப்ப நீங்கள் ஆலயத்தினுடைய கால் ஆலயத்தினுடைய கதவுகளை தட்டுவதை விட நீங்க நேரா போய் பாஜகவினுடைய கதவுகளை தட்டினால் உங்களை காப்பாற்றி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பாஜகவுக்கு உங்களால பத்து பத்து பைசாவுக்கு அம்மஞ்சலிக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களை உள்ள தூக்கி வைக்கிறது உள்ள தூக்கி வைக்கிறதா. அவர்கள் ஒன்றும் பொய்யான குற்றச்சாட்டுல உங்களை உள்ள தூக்கி வைக்க போறது கிடையாது. நீங்க பண்ண திருட்டுத்தனத்துக்கு தான் உள்ள தூக்கி வைக்க போறாங்க என்பது முடிவாயிடுச்சு. விரைவில் கே என் நேரு அவர்கள் உள்ள வச்சு குமுற போகிறாங்க. நாம எல்லோரும் அதை மகிழ்ச்சியாக பார்க்க போறோம். நம்மளை விட நூறு மடங்கு மகிழ்ச்சியாக அன்பில் மகேஷும் அன்பில் மகேஷ் வகையறாக்களும் கொண்டாடுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி.